என் பேர் பிரதீபன். நான் ஈரோடுலேருந்து பேசுகிறேன். நான் டென்த்தில் வந்து நானூற்றி எழுபத்தஞ்சு மார்க் எடுத்திருந்தேன். அதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் காரணம் மைவித்ரியோட சித் சித்தாவோட மெமரி ப்ளஸ் தான். நான் குவார்ட்டர்லி வரைக்குமே நான் முந்நூற்றம்பது முந்நூற்றம்பது தான் எடுத்துகிட்டு இருந்தேன். சோசியலில் சயின்ஸ்லாம் கம்மியாக தான் மார்க் வாங்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ பப்ளிக் ரிசல்ட் வந்து நானூற்றி எழுபத்தஞ்சு, சயின்ஸில் தொண்ணூத்தஞ்சு, சோசியல் சயின்ஸில் தொண்ணூத்தொம்பது எடுத்துகிட்டு இருக்கேன். அதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் காரணம் மைவி த்ரீ தான். என் பேர் பிரதீபன். நான் ஈரோடுலேருந்து பேசுகிறேன். நான் டென்த்தில் வந்து நானூற்றி எழுபத்தஞ்சு மார்க் எடுத்திருந்தேன். அதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் காரணம் மைவித்ரியோட சித் சித்தாவோட மெமரி ப்ளஸ் தான். நான் குவார்ட்டர்லி வரைக்குமே நான் முந்நூற்றம்பது முந்நூற்றம்பது தான் எடுத்துகிட்டு இருந்தேன். சோசியலில் சயின்ஸ்லாம் கம்மியாக தான் மார்க் வாங்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ பப்ளிக் ரிசல்ட் வந்து நானூற்றி எழுபத்தஞ்சு, சயின்ஸில் தொண்ணூத்தஞ்சு, சோசியல் சயின்ஸில் தொண்ணூத்தொம்பது எடுத்துகிட்டு இருக்கேன். அதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் காரணம் மைவி த்ரீ தான். என் பேர் பிரதீபன். நான் ஈரோடுலேருந்து பேசுகிறேன். நான் டென்த்தில் வந்து நானூற்றி எழுபத்தஞ்சு மார்க் எடுத்திருந்தேன். அதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் காரணம் மைவித்ரியோட சித் சித்தாவோட மெமரி ப்ளஸ் தான். நான் குவார்ட்டர்லி வரைக்குமே நான் முந்நூற்றம்பது முந்நூற்றம்பது தான் எடுத்துகிட்டு இருந்தேன். சோசியலில் சயின்ஸ்லாம் கம்மியாக தான் மார்க் வாங்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ பப்ளிக் ரிசல்ட் வந்து நானூற்றி எழுபத்தஞ்சு, சயின்ஸில் தொண்ணூத்தஞ்சு, சோசியல் சயின்ஸில் தொண்ணூத்தொம்பது எடுத்துகிட்டு இருக்கேன். அதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் காரணம் மைவி த்ரீ தான்.